சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் சென்ற பதிவில் ஆண் குழந்தை, பெண் குழந்தை மற்றும் மூன்றாம் பாலின குழந்தை பிறப்பதற்கு யார் காரணம் என்ற தலைப்பில் சற்று சிந்தித்தோம். சகோதர சகோதரிகள் நம்மை தொடர்பு கொண்டு, ஐயா நீங்கள் மேலோட்டமாக பேசியுள்ளீர்கள், சற்று விளக்கமாக பேசுங்கள் என்று விண்ணப்பம் வைத்த காரணத்தினால் நாம் சற்று விளக்கமாக சிந்திப்போம். ஏன் நாம் இதை முதலேயே செய்யவில்லை என்றால், இந்த தலைப்பு சற்று உணர்வுபூர்வமான தலைப்பு என்பதன் காரணத்தினால் மேலோட்டமாக நாம் முதலில் சிந்தித்தோம். இப்பொழுது சற்று விளக்கமாக சிந்திக்கலாம். நாம் சென்ற தலைப்பிலே சென்ற பதிவிலே கூறியது போல், விவசாயி பூமியிலே என்ன விதை போட்டாரோ அந்த விதை செடிதான் முளைக்கும் என்று கூறியிருந்தோம். இப்போது விவசாயி விதை போட்டுவிட்டார் பூமியிலே. பூமி தாய் அந்த விதையை வாங்கி அந்த விதைக்கான தன்மை என்னவோ அந்த மகசூலை தான் பூமி தாயால் கொடுக்க முடியும். அதை தவிர்த்து மாற்று மகசூலை பூமி தாயால் கொடுக்க முடியாது. இந்த வகையிலே விவசாயி கத்திரிக்காய் விதை போட்டார் என்றால் பூமி தாய் அதை வாங்கி கத்திரிக்காய் செடியாக முளைத்து பூவிட்டு பிஞ்சு விட்டு அதை காயாக மாற்றி கொடுப்பதுதான் பூமி தாயின் பணி. அந்த விதையை வேர்க்கடலை விதையாக மாற்றி கொடுப்பது பூமி தாயின் பணி அல்ல. அந்த வகையிலே ஒரு ஆண் என்ன உயிரணுவை கொடுக்கிறாரோ தாய் அந்த உயிரணுவை பெற்று அந்த உயிரணுவுக்கு ஏற்ற உடலமைப்பைத்தான் தாயால் கொடுக்க முடியுமே தவிர, உயிரணுவை ஒன்று வாங்கி கொண்டு உடல் உருவை வேறொன்றை தாயால் கொடுக்க முடியாது.
எப்படி விவசாயி கத்திரிக்காய் விதையை போட்டுவிட்டு வேர்க்கடலை அறுவடை செய்துவிடலாம் என்று எண்ணுகிறாரோ, எண்ணுவது எப்படி தவறோ, அது போன்றுதான் உயிரணுவை ஒன்று கொடுத்துவிட்டு மற்றொரு எதிர்பார்ப்பில் நாம் இருப்பது. பூமித்தாயின் பணி என்னவென்றால், பூமித்தாயின் விதையை போட்ட விதையை வாங்கி அதை உற்பத்தி செய்து காயாக கொடுப்பதுதான். அதே போன்றுதான் தந்தையினுடைய உயிரணுவை வாங்கி தாய் கருவில் வைத்து அதுக்கேற்ற உருவ அமைப்பைத்தான் தாயால் கொடுக்க முடியுமே தவிர மாற்று பாலினத்தை தாயால் கொடுக்க முடியாது. அந்த வகையிலே தாய் மீது கோவித்து என்ன பயன்? பயனல்ல. முன்பெல்லாம் ஆண் குழந்தை வேண்டும் என்ற காரணத்தினால் தொடர்ந்து ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். நாம் தந்தை என்ன உயிரணுவை கொடுக்கிறாரோ அதை பெற்று தாய் அந்த உயிரணுக்கு ஒரு உருவத்தை தான் கொடுக்க முடியும் என்று குழந்தை பேறு இன்மைக்கு என்ன காரணம் ஐயா என்ற கேள்வியும் நம் இடத்திலே வைத்த காரணத்தினால் சற்று குழந்தை பேறு இன்மைக்கு என்ன காரணம் என்று சிந்திக்கலாம். மருத்துவத்துறையிலே பரிசோதனை செய்து உயிரணுக்கள் இருக்க வேண்டிய சதவிகிதத்தில் கரெக்டாக இருக்கின்றது, பெண்ணுக்கும் எல்லாம் சரியாக இருக்கின்றது, அப்பொழுது ஏன் குழந்தை பேறு தள்ளி போகிறது? உயிரணுக்கள் எண்ணிக்கை கரெக்டாகவும் சரியாக சரியான விகிதாசாரத்திலும் உள்ளது. பெண்ணுக்கும் கருமுட்டை சரியான விகிதாசாரத்தில் உள்ளது. அப்படி இருந்தும் கூட ஏன் குழந்தை பேறு தள்ளி போகிறது என்று ஒரு சிந்தனையை நாம் பார்ப்போம். ஒரு உயிரணு தாயின் கருவறைக்குள் சென்று சேர வேண்டுமென்றால் அந்த உயிரணு இரண்டு மைல் தொலைவு பயணிக்க வேண்டும். இரண்டு மைல் தொலைவு பயணித்து தாய் கருவறையில் சென்று சேர்ந்தால் மட்டுமே அது ஒரு கருவாக உற்பத்தியாகும். இன்னும் சற்று விளக்கமாக எப்படி சொல்லலாம் என்றால், அடுப்பு இருக்கிறது, அடுப்பிலே நெருப்பும் இருக்கிறது. நெருப்பு மீது நாம் கட்டைகளை, விறகுகளை வைத்திருக்கிறோம். அது புகைந்து கொண்டே இருக்கிறது. சோறு ஆகவில்லையே என்று நாம் வருத்தப்படுகிறோம். எப்படி சோறு ஆகும்? புகைச்சல் வந்தால் எப்படி சோறு ஆகும்? அடுப்பு எரிந்தால்தானே நம்மால் சோறு சமைத்து சாப்பிட முடியும். அடுப்பு எப்படி எரியும் என்றால், ஊதாங்கோல் என்ற ஒன்றை எடுத்து நாம் ஊதும் பொழுது அடுப்பு எரிய ஆரம்பிக்கும். நம்மால் சோறு சமைத்து சாப்பிட முடியும். இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஊதாங்கோல் அப்படி என்றால் என்ன என்றும் கூட கேட்பார்கள். அந்த வகையிலே ஊதாங்கோல் என்ற ஒரு பொருள் மறைந்தே போய்விட்டது. அதே போன்றுதான் உயிரணுக்கள் சரியான விகிதாசாரத்தில் உள்ளது. பெண்ணுக்கும் கருமுட்டை சரியான அளவிலே உள்ளது. இருந்தாலும் ஏன் குழந்தை பேறு உருவாக தள்ளி போகிறது? உயிரணுவில் காற்று என்ற ஒன்று சரியான விகிதாசாரத்தில் இருக்க வேண்டும். நாம் சென்ற பதிவிலே காற்றே கடவுள் என்று சிந்தனையில் சொல்லியிருந்தோம். காற்று உயிரணுவை உயிரோடு கொண்டு போய் கருப்பையிலே சேர்ப்பதற்கு காற்று என்று ஒன்று வேண்டும். உயிரணுவில் காற்று என்ற ஒரு தன்மை சரியான விகிதாசாரத்தில் இருந்து உயிரணுவை உயிரோடு கொண்டு போய் கருப்பையில் சேர்த்தால் மட்டுமே அது ஒரு கருவாக உற்பத்தியாகும். மருத்துவத்துறையில் உயிரணுக்கள் எண்ணிக்கை சரியான விகிதாசாரத்தில் இருக்கிறது என்பதை மட்டும்தான் கண்டுபிடிக்குமே கண்டுபிடிக்க முடியுமே தவிர, உயிரணுவில் கடவுள் தன்மை கொண்ட காற்று என்று ஒன்று இருந்தால் மட்டுமே அந்த உயிரணு உயிரோடு சென்று கருப்பையை அடையும் என்பது என்ற ஒரு விஷயம் மருத்துவத்துறையால் கண்டுபிடிக்க முடியாது. எனவே உயிரணுவில் உயிரணுக்கள் எண்ணிக்கை சரியான விகிதாசாரத்தில் இருந்தால் மட்டும் போதாது. நாம் சொன்னது போல் காற்றே கடவுள் என்று சிந்தனையில் பார்த்தது போல் உயிரணுவில் காற்று என்ற ஒரு கடவுள் தன்மை இருந்தால் மட்டுமே உயிரணுக்கள் உயிரோடு சென்று சென்று கருப்பையை அடைந்து அது ஒரு குழந்தையாக உற்பத்தி ஆகும் என்று கூறி நாம் இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்ளலாம். சகோதர சகோதரிகள், இதற்கு பயிற்சி முறைகள் இருக்கா ஐயா என்றும் கூட நம்மிடம் கேள்வி எழுப்பினார்கள். ஆம், உயிரணுக்கள் உயிரோடு சென்று கருப்பையை அடைவதற்கு காற்று எப்படி நாம் கடவுள் தன்மை, காற்று என்ற கடவுள் தன்மையை எப்படி நாம் உயிரணுக்களில் பெருக்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு பயிற்சி முறையும் நமது தியான பீடத்தின் சார்பாக நாம் கற்றுக் கொடுக்கின்றோம் என்ற தகவலையும் பதிவு செய்து இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு சிந்தனையில் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.